Savitri, ஆதி காண்டம், இரண்டாம் சர்க்கம், பிரச்னை. அவ்வேகாந்தமும் அவள்தன் மானிட சாமங்களை சாஸ்வத தனித்தன்மையின் பாங்கினில் மகத்துவ நிலையினுக்கேற்றியதாம். புல்லிய நேரிடைத் தேவையின் வன்மை ஆங்கு மனிதனின் நாட்களின் வலிய சட்டங்களை அவன்தன் புறத் தேவைகளின் அளவு கடந்த பொதிகளையெல்லாம் எளிய அடிப்படைத் தேவையாய் ஒரு சிற்றிழையாய்க் குறுக்கி அமைத்ததாம். அக்காட்டு நிலத்தின் உன்னத விரிவும் பொறையின் உருவாம் விருட்ச கணங்களும் இடையறாதுழலும் எண்ணக் குவையும் வானின் சிந்தனை தோய்ந்த நீல வளாகமும் மெல்ல ஊர்ந்து சென்ற மாதங்களின் மகத்தான கணமும் கூடி கருத்தும் கடவுளும் அவளுள் குடிகொள்ளுமாறு வழிவகுத்தனவே. இத்தகை களந்தனில் அவளது நாடகமதனின் ஒளிசேர் பீடிகை ஆங்கே அன்று இடம் கொள்ளலானதே. கானின் ஒருங்கிணைந்த வேண்டுதலில் இசைந்து சிகரங்களின் ஆர்வம் விழிப்புடன் பார்க்க காலந்தனிலொரு பொன்னொளிர் திறப்பின் மூலம் அனந்தமதன் பாதம் புவியினில் படிய திருத்தலம் ஒன்று தோன்றியது. ஆங்கு பேசாச் சொல்லினை அசைவிலா நிச்சலமதுவும் செவிமடுத்துணர்ந்ததாம். ஓரை, அதாவது அவர், ஒரு ஒரு மணி நேரம். ஓரைகளனைத்தும் துயரினை விகாரத்தினை, விகாரம் என்றால் மாறுதல் என்று குறிப்பிட்டுள்ளார், நோக்கிச் செல்ல மறந்து நின்றன. தெய்வ தோற்றம் தோன்றும் சடுதியாய் முதலவதாரத்தின் விந்தையினை மீண்டும் ஒரு முறை நிகழ்த்தியவாறே மற்ற மாநிலத்தின் மந்த உணர்வினை பரவசம் பொங்கும் உணர்ச்சியாய் மாற்றியவாறு அன்பு தேவன் அவளை அணுகினான். மரணம் என்னும் நிழலினை தன் பின் மறைத்தவாறு வந்து வந்துற்றனன்.
தான் குடிகொள்ள கோயிலொன்றினை அவளில் அவனும் கண்டனன் நன்றே. விண்ணகம் நோக்கி மண்ணுயிர் முதன் முதல் வளரத் துவங்கிய நாள் முதல் இவ்வினத்தின் நீள் நெடும் சோதனையூடே நம்முள் தீயென எரிக்கும் அவன் சோதனை தன்னை நம்முடை படுகுழிதன் மேனின்று தோன்றும் மின்னல் போல் விளங்கும் அவ்வன்புத் தேவனின் வெங்கணை தன்னை தாங்கியோர் தம்முள் அவளினும் அருகிய பிறவி மற்றீங்கெவரும் இலையாம். அவள்தன் இயல்பினில் இயங்கிய அனைத்துமே ஓர் உன்னத மரபினை காட்டியதாமே. நீளுலகின் பரப்பினொடு நெருங்கியும் வானகம் தன்னோடு ஒன்று பிணைந்தும் அவள்தன் இளமை வாய்ந்த உள்ளுயிரானது நெடிய நோக்கொடு கடுகிச் செயல்புரியாற்றலோடும் மேனியை உற்ற பண்பினோடும் சோதி செறிந்த உலகையும் அமைதி மேவிய உலகையும் அடைந்து பயணம் செய்த வண்ணம் எண்ணங்கள் சார்ந்த பாதைகள் தம்மை மீறி உயரப் பறந்து சிருஷ்டியில் உருப்பெறா நிலைகளில் ஏகி நின்றதாம். தன்னுள் மையம் கொண்டு நிலைத்த அவள்தன் இச்சை திண்மை கொண்டது. கணமும் பிறழாத் தன்மை உடைத்து தெள்ளிய நேர்மை கடலாய் திகழ்ந்த அவள்தன் உளமோ பொங்கிப் பெருகும் வேகமதாயினும் அதனில் கலங்கியதோர் அலையினைக் காணுதல் அரிதாம்.